இந்த mahashivratri இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்! இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும்.
ஓம் நம சிவாய.
ஏ, அந்த எருமாட்டை துரத்துறா குருஜி.
ஓம் நம சிவாய.
என்னடி வாய்ஸ் இது?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. கடவுளே, இந்த எலுமிச்சம்பளம் வாங்கின காசு காசு வியாபாரம் ஓடட்டும். ஒரு கூட பணம் வாங்கியிருக்கேன், இன்னும் காசு கொடுக்க முடியும்.
இது சுடுகாட்டுல வச்சு ஜக்கம்மா மூலியமா மந்திரிச்ச தாயத்து. இது சாதாரண தாயத்தில்லை. இந்த தாயத்தை கையில கட்டிக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணி கூட நீங்க சுடுகாட்டுக்கு போகலாம்.
நாங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம்? வந்து நின்னது குத்தவாடா.
கும்பிட்டுக்கடா கைத. ஐயப்பா.
வெங்கல பூட்டை உடைச்சு விளக்க மாத்த திருநகதை ஆயிருமோன்னு நினைச்சேன். நல்ல வேளை செருப்போட போகாம அம்பிட்டு பேரும் ஒரு கூட்டமா வந்து கூடி என் வாட்டத்தை போக்கிட்டாங்க.
sadhguru ஜக்கி வாசுதேவ் ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் தியானம் மேற்கொண்டார். அவரை தொடர்ந்து பக்தர்களும் கண்களை மூடி சிவாய நாமத்தை உச்சரித்தபடி தியானம் செய்தனர்.
எல்லோரும் உங்கள் கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்துக்கு செல்லுங்கள்.
ஓம் cream ice cream.
சித்தப்பா, சாமி ஓம் கிரீம் ஐஸ்கிரீம்ங்கிற கரெக்டான ஆள் தானே?
நீ நினைக்கிற மாதிரி அவர் சாதாரண சாமியார் இல்லடா.
ஜாமீன்ல வந்த சாமியாரா?
அப்படியே மெய் மறந்து கடவுளின் ஓசையை கேளுங்கள்.
ஓம் நம சிவாய.
டேய், சாமியார் வேஷம் போட்டு ஊரே மாத்துறீங்க, வெக்கமா இல்ல?
சுத்தமா இல்ல. ஆதியோகி சிலை முன்பு நடைபெற்ற maha shivaratri நிகழ்ச்சியில் பங்கேற்ற பக்தர்கள் பரவச நிலையை அடைந்த காட்சிகள்தான் இவை.
பரவச நிலையா? நான் மும்தாஜ் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கேன், இத பரவச நிலைங்கிறாங்க. சரி, இந்த ஊர்ல பொழைக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லா ஒரு சான் வயிற்றுக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க.
இந்த ஹீரோயின்ஸ் இருக்கிற வரைக்கும் ஹீரோயிசம் காட்டத்தான் செய்வேன்.
பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழே போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது. இப்போ உங்களுக்கு டான்ஸ் தேவையா? இப்போ உங்களை அடிச்சு துரத்துறேன்.
ஸ்டாப் மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
வீட்ல மீச வச்ச ஆம்பளைங்க இருபத்தி ஏழு பேர் இருக்கும். ஆனா இது வரைக்கும் நீ ஆம்பளை கூட விளையாடியோ பேசியோ நான் பார்த்ததே இல்லை. எப்ப பார்த்தாலும் பொம்பளை கூட விளையாட, பொம்பளை கூட பேசுற.
மாடு செத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி அர்றா நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க அர்றா நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க.
ஐயோ, அஞ்சு பைசா கூட இல்லையே. என்னையா லுங்கி டான்ஸ் மங்கி டான்ஸ் ஆடிங்களா சொல்லியா?
அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல்லலா செத்த கிளியே சீட் எடுக்க விடுறாச்சி. லல்ல லல்லலா லல்ல லல்லலா லல்ல லல்லலா.
டேய், காலங்காத்தால ஏன் இப்படி அலக்குறை ஆடிட்டு இருக்க?
சிக்காம போட்டு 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 போட்டு.
அங்கே உனக்கோர் குழி இருக்கு, அங்கே எனக்கு ஒரு குழி இருக்கு, அதே குழியில் போய் விடு.
ধনকে দেখলু তুই ননিস না মনকে চিনলু না।
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir S I sir.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆடும்டா ஆடும். ஏண்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா?
ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற.
மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
சீ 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 ரே நோனி சீ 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 ரே நோனி சீ ரே.
காலம் போன வயசுல இது என்ன பங்களா நாய் மாதிரி மொசு மொசுன்னு ஸ்டைலா? பேரம்பேத்தி பார்க்க வேண்டிய வயசுல தருதல மாதிரி பங்கு வச்சு சுத்துற. அப்படியே அர்த்தம் பாரு. கார்னர் பீஸா இருக்கிறாளே, குள்ளமா இருந்தாலும் கும்முன்னு இருக்காங்க.
இப்படி அவுத்துட்ட மாதிரி அலையிறியே, உங்க வீட்டுல அவனு கேட்க மாட்டாங்களா?
யோ பெருசு, உனக்கு இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
டேய், எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்டா. இனிமே எவனாவது கீபோர்டு வாசிக்கிறேன் கபோர்டு வாசிக்கிறேன் நீங்க பார்த்தேன் கையை கால உடைச்சிரும். போ.
ஏன் ஜக்கி
வந்துட்டாயா வந்துட்டாயா? நீ என்ன கொஞ்சம் வரத்துக்கையா?
நல்லா இருக்கா உனக்கு? இப்படி பெண்ணுங்களை அற நிர்வாணமா உட்கார வைக்கிறியே.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய. உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடிய.
இந்த ஜக்கிக்கு மானம் சூடு சொர்ணம் எதுவுமே இல்ல.
அதெல்லாம் இருக்க வேண்டாம் போய் சொல்லியா? எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆகி போச்சு. என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க?
மேல எந்த துணி இல்லாம பெண்களை உட்கார வைக்கிறான். கேடு கெட்டவனே.
உன்னை எல்லாம் அமனக்கட்டையா விட்டு நாயை விட்டு கடிக்க வேணும்டா.
என்ன கேடு கெட்ட மனுஷனா இருப்பியா நீ?
என்னையா ஏசுகிறாய்? நான் முற்றும் துறந்த முனிவர். முற்றுமா? ஆம். எதுடா நீ? என்னடா தாடி இது? டேய், என்னடா இது போலி வேஷம்?
நீங்க ஜக்கி இவ்வளவு வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க, ஒரு இடத்துல உண்மை சொல்லியிருக்கானா இந்த ஆளு? ஒரு இடத்துல உண்மை சொல்றானா?
அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
இவன் ரொம்ப டேஞ்சரஸான ஆளு. இவன் அழிய வேண்டிய ஒரு விஷக்கிருமி சக்தி இவன்.
வெட்டிடியா நீ? இது என்ன துபாய் நினைச்சியா? ஜனநாயக நாடிய.
டேய் சொம்பு திருடி, திருட்டு நாயே, நீ பேசக்கூடாதுடா பஞ்சாயத்துல.
இவன் போய் பேசி பேசி மக்களை தூண்டி விட்டு, மக்களை மதம் உணர்வுல தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கான் ஆசாமி இவன்.
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.